kanni ராசி நேயர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில் ராசிக்கு அவரது சுப பார்வையும் கிடைக்கிறது. ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் சித்திரை பதிமூன்றாம் தேதி ராகுவும் இணைகிறார். வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பணப்பிரச்சனை இருக்காது. சிறந்த சுபபலம் பெற்றுள்ள குரு பகவான் ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகளை அளிக்கும். குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், விவாகம், உபநயனம், வளைகாப்பு, மழலை போன்ற சுப நிகழ்ச்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். உயர்கல்விக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சிப்பவருக்கு வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வருவோருக்கு ஊதியமும் சலுகையும் உயரும். தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளது. விவாக முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அறிவுரை: சித்திரை பதிமூன்றாம் தேதி வரை ராகு களத்திரஸ்தானத்தில் இருப்பதால் மனைவிக்கு சிறு உடல் உபாதை ஆனாலும் உடனுக்குடன் மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவது மிகவும் அவசியம். ராகுவின் தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் சிறு பாதிப்பையும் உதாசீனம் செய்வது நல்லதில்லை. பரிகாரம்: வீட்டில் சுமங்கலி பூஜை ஒன்று செய்வது அனைத்து தோஷங்களையும் போக்கிவிடும்.